Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சண்டே எங்கள் வீட்டில் லஞ்சு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் அழகாக வெந்திருக்கு பாருங்கள். மட்டன் குழம்பு, அப்புறம் ஈரல் ஃப்ரை. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. கொஞ்சமாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஈரல் ஃப்ரை, சாதம், அவ்வளோதான் லஞ்சு. இந்த மட்டன் பிரியாணி நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு மட்டனை நான் தயிர், இஞ்சி பூண்டு விழுது, மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டனை ஒரு கால் மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் போல் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இறால் ஃப்ரை செஞ்சுக்கலாம். நான் இறாலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். ஈரலை அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதை நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஈரலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஈரல்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். இது நல்லா குக் ப குக் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். நான் ஈரலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஈரல் வெந்து வந்தோடனே இறக்கும் போது இதில் மிளகு ஜீரகம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. ஈரல்லேருந்து எல்லா தண்ணியும் விட்டு நல்லா ஈரல் வந்து சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இறக்கிட்டா ஈரல் ஃப்ரை ரெடி. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல மிளகு ஜீரகம், அதை இதோட சேர்த்து கிளறிக்கலாம். மிளகு ஜீரகம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததான் நம்ம மட்டன் பிரியாணி செஞ்சுக்கலாம்.
மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் இந்தியா கேட் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாஸ்மதி ரைஸ் வேணால் எடுத்துக்கோங்க. அரிசி பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலையே அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த குட்டி டீஸ்பூன் இருக்குல்ல, இந்த டீஸ்பூனில் தான் எல்லா அளவுகளும் எடுத்துக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. இப்போ பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனைஸ் எல்லாமே ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். சோம்பு மட்டும் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மித்த எல்லா அளவுகளும் ஒன்று தான். மிளகு மட்டும் முக்கால் டீஸ்பூன், ஏன்னா மிளகு காரம் கொடுக்கும்ல, அதனால் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விட்டுறாதீங்க. கருக விட்டால் அந்த வாசனையே மாறிடும். நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எதில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலாவாக யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் தான் அரிசி அளவு எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ குக்கரில் நெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். சோம்பு, பட்டை எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் நீள நீளமாக கரு நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஏற்கனவே மட்டன்லாம் மேரினேட் பண்ணும்போது சேர்த்துருக்கோம், அதனால் பா கொஞ்சம் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தயிரும் நம்ம மேரினேட் பண்ணதில் சேர்த்துருக்கோம், அதனால் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பிரியாணி மசாலா, அதை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மட்டனையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி மட்டனை ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மூணுலேருந்து நாலு விசில் விட்டதுக்கப்புறம் விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். மட்டன் இப்போ இந்த அளவுக்கு குக் ஆகி வந்திருக்கும். இப்போ நம்ம இதில் ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். நான் சைடிலேயே மட்டன் குழம்புக்கும் வெங்காயம் தக்காளி வதக்கிக்கிட்டு இருக்கேன். சண்டே ஸ்பெஷலாக நம்ம ஈரல் ஃப்ரையும் மட்டன் குழம்பும் வச்சுருந்தோம் இல்லையா? மட்டன் குழம்பு ரெடியாகி வந்துருச்சு. நம்ம பிரியாணிக்கு அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதில் மேலேயே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணி அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்று டம்ளர் அளவு தண்ணி வைக்கணும். நான் ரெண்டு டம்ளர் போட்டிருந்தேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் மட்டன் பிரியாணி ரெடி. சைட்லேயே நான் குழம்பும் செஞ்சுட்டேன். மட்டன் பிரியாணிக்கு தண்ணி அளவு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. மட்டன் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அதில் தண்ணி இருந்ததுன்னா அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது நீங்கள் கணக்கு பார்த்துட்டு ஃபைனலாக சேர்த்துக்கோங்க தண்ணி ஊற்றும் போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.